I C C வெளியிட்டிருக்க Test Ranking லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரன் சந்திரன் என்னப்பா ஃபாலோட் பை ரெண்டு பேரும் அப்படியே அண்ணன் தம்பி மாதிரி வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன விஷயம் என்ன டீட்டெயில்ஸ்ன்றதை ஃபுல்லாக சொல்கிறேன், நல்லா கேளுங்க. எஸ், I C C வந்து பார்த்தீங்கன்னா Test டீமோட Ranking வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ஸோட Ranking, போலரோட Ranking ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர்ஸோட Ranking போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா Test டீமுக்கு வந்து ஜோ ரூட் முதல் இடத்தை பிடித்திருக்கார். ஃபாலோட் பை வந்து பார்த்தீங்கன்னா Kane Williamson, Daryl Mitchell, Harry Brook, Steve Smith. அப்பா எல்லாம் வேற கண்ட்ரி ஆளுங்க பேரையா சொல்றீங்க, நம்ம இந்தியா பிளேயர்ஸ் எப்போ வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா இருங்க வராங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல ரோஹித் சர்மா, ஏழாவது இடத்துல யஷ்வால், எட்டாவது இடத்துல விராட் கோலி அப்படின்ற மாதிரி பிடிச்சிருக்காங்க. என்னங்க நம்ம பேட்டிங் ஆர்டர் அப்படியே வந்து அந்த லிஸ்ட்ல வந்திருக்குன்ற மாதிரி அப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம்ல நாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ஃபாலோட் பை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல கேப்டன் பாபர் அசாம், பாகிஸ்தானோட கேப்டன். ஸோ பத்தாவது இடத்துல உஸ்மான் கச்வாலா. இவங்க தான் டாப் வந்து பார்த்தீங்கன்னா டென் பேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா for men's test team. So வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் போலிங்ல யாருப்பா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா சொல்கிறேன், போலிங்கில் அவர் இல்லாமல் இருப்பாராங்க யாருங்க, பிரபல யூடியூபர் யூடியூபரா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக இருக்கிற நம்ம ரவிச்சந்திர அஸ்வின் தான் வந்து பார்த்தீங்கன்னா Test போலர்ஸோட Ranking ல முதல் இடத்தை பிடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சகோ. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஹேசல்வுட், அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவை சேர்ந்த Bumrah, boom boom Bumrah. So வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்தை பிடிச்சார். நாலாவது இடத்த பேட் கமிங்ஸ், சவுத் ஆஃப்ரிக்காவை சேர்ந்த ரபாடா ஃபிஃப்த்து. ஸோ அது ஃபாலோட் பை வந்து பார்த்தீங்கன்னா நேத்தன் லேகன். அதுக்கப்புறம் நம்ம ரவீந்திர ஜடேஜா ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. ஸோ வந்து ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஜெயசூர்யா ஒன்பதாவது இடத்தையும், எட்டாவது இடத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து ஜேம்சன்லாம் பிடிச்சிருக்காங்க. ஷஹீன் அஃப்ரேடி வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்தவர் வந்து பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இது எல்லாம் விஷயம். அந்த இந்திரன் சந்திரன் என்னமோ ஒன்று சொன்னியே அது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Test Ranking, அதாவது ஆல்ரவுண்டர்ஸ் பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு இடத்தை பிடித்திருப்பவர்கள் யார் என்றால் ரவீந்திர ஜடேஜா, எப்படிங்க ரவீந்திர ஜடேஜா முதல் இடத்தையும் இரண்டாவது இடத்துல ரவிச்சந்திர அஸ்வினும் பிடிச்சிருக்காங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரன் சந்திரனா என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க, சிஎஸ்கேல விளையாடும் போது வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்திரன் நீங்க சந்திரன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து ரவிச்சந்திரன் இருக்கார்ல அவர் சந்திரன், ரவீந்திர அப்படின்னு இந்திரன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களே சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து அவங்க ரெண்டு பேரும் ஆல்ரவுண்டர்ஸ் பட்டியலில் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிச்சிருக்காங்க. ஃபாலோட் பை வந்து பார்த்தீங்கன்னா ஷகிபுல் ஹசன் பங்களாதேஷ் சேர்ந்த ஒரு மூணாவது இடத்துலையும், ஜோ ரூட் வந்து இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்த பிடிச்சிருக்காரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோட் பை ஜேசன் ஹோல்டர். நம்ம அக்ஷர் பட்டேலில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ என்ட்ரினே சொல்லலாம், ஆறாவது இடத்த பிடிச்சிருக்காரு. Ben Stokes followed by Chris Woakes, Pat கமிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோட் பை இடத்த பிடிச்சிருக்காங்க. ஸோ Ranking வைஸ் டீம் Ranking ஐ பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் சீரீஸ் வருது. அந்த சீரீஸ் தான் பெரிதும் எதிர்பார்க்கப்படக்கூடிய சீரீஸ்னே சொல்லலாம். ஸோ அந்த சீரீஸில் மட்டும் நம்ம ஜெயிச்சுட்டேன் நம்ம தாங்க வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அப்படின்ற மாதிரி கெத்தாக சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா.